30 ஆண்டுகள் அவர் தான் நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணிட்டு தானே அவர் போனார். அதே போன்று தான் நம்முடைய ஒவ்வொரு உரிமையும் ஒரு தப்புன்னு தெரியுதுன்னா we have to fight for it. அது நம்ம சொந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஒரு சமுதாய பிரச்சனையாக இருக்கலாம். Are you ready to fight for it? அதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம். ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிக்கணும். நம்ம உரிமைக்கு நம்ம போராட தயாராக இருக்கோமா இல்லையா? அந்த முடிவு எடுத்தாச்சுன்னா மீதி எல்லாம் ஈஸி. ஒரு முக்கியமான பதிவு, ஒருத்தர் பேரில் கேஸ் போடுறாங்க, கேஸ் நடக்குது. 30 ஆண்டுகள் கழித்து அவர் நிரபராதின்னு ஹைகோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருது. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த மறுநாள் அவர் இறந்துடுறாரு. டீட்டெயில் சொல்கிறேன்னு கேளுங்க. பாபுபாய் பிரஜாபதி என்று ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுங்க. அவர் பேரில் ஒரு கேஸ் என்னன்னா 20 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாரு. எப்போ கேஸ் போடுறாங்க? 1997. சார்ஜ் ஷீட்டு 5 வருஷம் கழித்து சார்ஜ் ஷீட் போகுது 2002ல். 2004ல் அவரை 4 வருஷத்துக்கு ஜெயிலில் அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கு மேலே 4000 ரூபாய் ஃபைன் பண்ணிடுறாங்க. அவர் அதை எதிர்த்து அப்பீல் போகிறாரு ஹைகோர்ட்டுக்கு. ஹைகோர்ட் 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் இந்த வருஷம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அவர் பேரில் அந்த குற்றத்தை பியாண்ட் ரீசனபிள் டவுட், சந்தேகத்திற்கு இடமில்லாத அளவில் ப்ரூவ் பண்ணலை, அதனால் அவருக்கு விடுதலை அப்படின்றாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் வருது. அவர் போய் சொல்கிறாங்க அவர்கிட்ட, அவர் சொல்கிறாரு, the stigma has been removed from my life, even if God takes me away I will have no sorrow அப்படின்னு சொல்கிறாரு. மறுநாள் அவர் இறந்துடுறாரு. பாருங்கள், 20 ரூபாய் லஞ்சம். அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணல, நியாயப்படுத்தலை. லஞ்சம் வாங்கக்கூடாது தான். லஞ்சம் வாங்கியிருந்தாரு, அவர் பேரில் சார்ஜ் ஷீட் போடுறாங்க, அவரை கன்விக்ஷன் கிடைக்குது. அதுக்கப்புறம் 30 வருஷம் கழித்து அவருக்கு நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணுறாங்க, மறுநாள் இறந்துடுறாரு. இதை நினச்சி நம்ம சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. 2 நாட்கு முன்பு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு மீட்டிங் டெல்லியில் நேஷ்னல் ஜுடிஷியல் அகாடமியில் எல்லா சீஃப் ஜஸ்டிஸும் கலந்துக்கிறாங்க. 2 நாள் கான்ஃபரன்ஸ். அதில் மையப்புள்ளி என்ன அப்படின்னா, how to make the justice rendering system client friendly, how to reduce the cases, pendency cases of various courts. நான் ஏற்கனவே சொன்னேன், ஃப்ரம் the district கோர்ட்டில் ஆரம்பித்து சுப்ரீம் கோர்ட் வரையில் 530 லட்சம் கேஸுகள் பெண்டிங் இருக்குது சொன்னேன் நான். என்ன தகவல் சொல்ல விரும்புகிறேன் இந்த பதிவு மூலமானா, உங்களுடைய உரிமைக்கு போராட நீங்கள் தயாராக இருக்கீங்களா? அந்த முடிவை எடுத்தாச்சு அப்படின்னா the rest of is procedure. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இன்றைக்கி இருக்க சிஸ்டம் இப்படி தான், இந்த தான் ஜுடிஷியல் சிஸ்டம், அது உள்ளதை நம்ம ஆப்ரேட் பண்ணணும். லேட் ஆகலாம். பாருங்கள், 30 ஆண்டுகள் அவர் தான் நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணிட்டு தானே அவர் போனார். அதே போன்று தான் நம்முடைய ஒவ்வொரு உரிமையும் ஒரு தப்புன்னு தெரியுதுன்னா we have to fight for it. அது நம்ம சொந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஒரு சமுதாய பிரச்சனையாக இருக்கலாம். Are you ready to fight for it? அதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக கல்வி, உரிமை, சட்டம் பற்றிய இந்த பதிவுகளை நாங்கள் ஏற்றிட்டு வரோம். உங்களுக்கு இது பற்றி ஏதாவது குழப்பங்கள் இருந்தனா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு ப்ரீஃப் மெசேஜ் அனுப்புங்க. அதை படித்து பார்த்துட்டு அடுத்த எபிசோடில் இதை கவர் பண்ணுவோம். இந்த தகவல் மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்களான்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.